கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் மின்மினிக் காடு. மலையாளத்தில் இந்த புத்தகத்தை எழுதினவங்க கே.கே.கிருஷ்ணகுமார் அவர்கள். தமிழில் இந்த புத்தகத்தை மொழியாக்கம் பண்ணவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த நாவலில் மொத்தம் 9 அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு அத்தியாயம் நம்ம பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். காட்டில் வாழ்கிற விலங்குகள் காட்டையும் தங்களையும் எப்படி மனுஷங்க கிட்ட இருந்து காப்பாற்றிக்கிறாங்கன்றது தான் இந்த கதை. நீங்கள் எப்பயும் படிக்கிற விலங்குகள் கதை மாதிரி இல்லாமல் இந்த கதையில் கொஞ்சம் சுவாரஸ்யமாக நிஜ வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளும் கலந்து இருக்கும். அந்த மாதிரி தங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள்லேருந்து விலங்குகளே தங்களை எப்படி தற்காத்துக்குதுன்றது தான் ரொம்ப சுவாரஸ்யமான இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. கதைக்குள்ளே போகலாமா? பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மல்லிகை ஆற்றின் கரையில்தான் மின்மினி காடு இருக்கிறது. இந்த மின்மினி காட்டில் வசிப்பவர்களின் கதையைத்தான் நீங்கள் இப்போது படிக்கப் போகிறீர்கள். கதையை தொடங்குவதற்கு முன்பு நாம் மின்மினி காட்டை கொஞ்சம் சுற்றி பார்ப்போமா? அடடா, பயப்படாதீங்க. மின்மினி காட்டில் வாழ்கிற விலங்குகளும் பறவைகளும் மரங்களும் எவ்வளோ நல்லவங்க தெரியுமா? உங்களுக்கு சந்தேகமாக இருந்தா மொட்டை தலை முஸ்தபாவிடமோ முந்திரி கொட்டை மும்தாஜிடமோ குரங்கு சேட்டை குமுதாவிடமோ கேட்டுக்கோங்க. ஓஹோ, முஸ்தபாவையும் மும்தாஜையும் குமுதாவையும் நாம் இன்னும் அறிமுகப்படுத்திக்கவே இல்லை இல்லையா? 3 பேரும் குறும்பு செய்கிறதுல கில்லாடிகள். அவங்களோட பேருக்கு முன்னால் இருக்கிற அடமொழியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா? இரவு நேரத்தில் ஆயிரம் ஆயிரம் மின்மினி பூச்சிகள் காட்டில் உள்ள மரங்களை சுற்றி பறந்துக்கிட்டு இருக்கும். மிக அபூர்வமான காட்சி அது. நீங்கள் அந்த காட்சியை பார்த்தா அந்த இடத்த விட்டே நகர மாட்டீங்க. அவ்வளவு பிரகாசமாக இருக்கும். கற்பனை செஞ்சு பார்த்தாலே மனசு ரொம்ப இனிக்குது பார்த்தீங்களா? அதனால தான் அந்த காட்டுக்கு மின்மினி காடுன்னு பேர் வந்துச்சு. மின்மினி காட்டோட கிழக்கு சரிவில் ஒரு அருவி இருக்கு. அருவியோட கரையில் நிற்கிறது ஒரு முள் மரம். அந்த முள் மரத்தோட அடியில் உள்ள ஒரு பொந்துல தான் தாண்டவராயன் முயல் குடும்பத்தோட வசிச்சு வருது. குடும்பம்னா தாண்டவராயன் முயலும் அவரோட செல்ல மகள் சுந்தரி முயலும் தான். சுந்தரி முயலை பற்றி சொல்றதுக்கு நிறைய இருக்கு. ஆகட்டும், அப்புறம் கதையோட போக்கில் அதை நம்ம பார்த்துக்கலாம். தாண்டவராயன் முயலின் பொந்தை கடந்து புதர் பரப்பிற்கிடையே கொஞ்சம் தூரம் நடந்து போனா மான்கள் வசிக்கிற இடம் வந்துடும். அங்கதான் கிட்டு மானும் அதோட நண்பர்களும் மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க. மான்களின் பிரதேசத்தை கடந்தா அப்புறம் விரிஞ்சு கிடக்கிற அந்த அடர்ந்த காடு. காட்டில் உள்ள முக்கியமானவங்க எல்லாம் அங்கே தான் வசிச்சுட்டு இருப்பாங்க.
அப்பு புலி, மாதவி கரடி, நாச்சிமுத்து நரி, குமரேசன் குரங்கு, அழகுமுத்து யானை, புண்ணியமூர்த்தி பெருச்சாலி, இவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. மின்மினி காட்டோட நட்ட நடுவில் மிகப்பெரிய கொடைய பிரித்து வச்ச மாதிரி ஒரு பெரிய மரம் நிற்கிறது பார்த்தீங்களா? அவர்தான் வெண்தேக்கு பெரியவர். மின்மினி காட்டில் உள்ளவங்களையே ரொம்ப வயசானவர் அவர்தான். பெரியவரோட வயசு என்னன்னு யாருக்கும் தெரியாது. மின்மினி காட்டில் இன்னைக்கு இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் நினைவு தெரிஞ்ச நாள் முதல்லா வெண்தேக்கு பெரியவர் அங்கே தான் இருக்காரு. எவ்வளோ வயசானா என்ன, ஒரு குறையும் இல்லாமல் பெரியவர் இன்னும் நல்ல உடல் நலத்தோட தான் இருக்காரு. மின்மினி காட்டில் வெண்தேக்கு பெரியவருக்கு தெரியாத ஒரு ரகசியம் கூட இல்லை. அவருக்கு தெரியாம அப்படி என்ன ரகசியம் அங்கே இருந்துட முடியும்? பெரியவர் இருக்கும் உயரத்திற்கும் சாதாரணமாக பார்த்தாலே காட்டோட மூலை முடுக்குகளில் அத்தனையும் தெரியும். ஒரு இலை அசைஞ்சா கூட பெரியவரோட பார்வையில் அது பட்டுடும். சாதாரணமான விஷயங்களை எல்லாம் பெரியவர் கண்டும் காணாம விட்டுருவாரு. அது காடு இல்லையா? அவ்வப்போது கொஞ்சம் சண்டை சச்சரவுகளும் அங்கே நடக்கும். சண்டை நடக்காத நாடோ இல்லை காடோ உண்டா? ஆனால் அளவுக்கு மீறி போனா பெரியவர் கடுமையாக கண்டிப்பாரு. பெரியவருக்கு கோபம் வந்தா மின்மினி காடே கிடுகிடுன்னு நடுங்கும். கடைசியா பிரச்சனை ஏற்பட்டது எப்போ தெரியுமா? நாச்சிமுத்து நரியால தான். ஒரு நாள் தாண்டவராயன் முயலோட மகள் சுந்தரி காட்டோட தெற்கு எல்லைக்கு போயிட்டா. அங்கிருந்த மாமர பாட்டியோட நிழல்ல தனியா கற்களை வச்சு விளையாண்டுட்டு இருந்தா. அவ எப்பயுமே அப்படிதான், ஊர் சுத்தி மாதிரி எந்நேரமும் காட்டில் அலைஞ்சு திரிஞ்சிட்டே இருப்பா. மதிய உறக்கத்துக்கு அப்புறம் உலவுவதற்கு புறப்பட்ட போது நாச்சிமுத்து நரி சுந்தரி முயலை பார்த்துட்டான். சட்டுன்னு அவனோட வாயில எச்சில் ஊறியது. முயல் கறி எவ்வளவு சுவையா இருக்கும்! இந்த சுந்தரி முயலோ ரொம்ப அழகா வேற இருக்கு. இவள் எவ்வளவு அழகா இருக்காளோ அந்த அளவுக்கு அவளோட கறியும் ரொம்ப சுவையா இருக்கும். ஒரு கடி முயல் கறியும் ஒரு கடி புதினா கீரையும் தின்னா அற்புதமா இருக்குமே என்று மனதில் நினைத்து பார்த்தான் நாச்சிமுத்து நரி. காற்றடித்து மரங்களோட கிளைகள்லாம் அசைஞ்சு சலசலத்தன. அந்த ஓசையோடு சேர்ந்து நாச்சிமுத்து சுந்தரியை நோக்கி பார்த்தான். உடனே காடு கிடுகிடுன்னு நடுங்கிச்சு. அடை நாச்சிமுத்து, அற்ப பதரே, குழந்தைங்களையா தொந்தரவு பண்ற? வெட்கம் கெட்டவனே! வெண்தேக்கு பெரியவரின் அதட்டலை கேட்டு நாச்சி திகைத்து போய்விட்டான். அவன் தலை குனிந்து வாலால் தரையை தொட்டு மன்னிப்பும் கேட்டான். அவரின் பெரும் குரலை கேட்டு திடுக்கிட்டு போன சுந்தரியிடம் வெண்தேக்கு பெரியவர் அன்புடன் சொன்னார், மகளே சுந்தரி, நீ விளையாடினது போதும், உடனே வீட்டுக்கு போ.
சுந்தரி எழுந்து புதர்களின் வழியே வீட்டுக்கு குதித்து ஓடினாள். தாண்டவராயன் முயலின் பொந்தும் மான்கள் வசிக்கின்ற இடமும் மல்லிகை ஆற்றங்கரையில் உள்ள நீர் பறவைகளின் காலனியும் அடர்ந்த காட்டில் உள்ள அப்புப்புலியின் குகையும் வெண்தேக்கு பெரியவரின் கவனிப்பிற்கு உட்பட்ட இடங்களாகும். காட்டில் உள்ள மிருகங்கள், பறவைகள் அத்தனை பேருடைய பெயர்களும் பெரியவருக்கு மனப்பாடமாக தெரியும். வானத்தை முட்டும் அளவுக்கு உயரமுடைய வெண்தேக்கு பெரியவரின் தலையில் கூடு கட்டுவதற்கான அதிர்ஷ்டம் மணிக்கிளிக்குதான் இருந்தது. மணிக்கிளியும் அவன் மனைவி மஞ்சுளா கிளியும் அங்கே வசிக்கிறார்கள். அந்த காலத்திலிருந்தே பெரியவருக்கு மணிக்கிளியின் மீதும் அன்பும் மதிப்பும் உண்டு. மணிக்கிளியும் பெரியவரிடம் மிக்க மரியாதையுடனும் பாசத்துடனும் நடந்து கொண்டான். மின்மினி காட்டில் உள்ள மரங்களும் பறவைகளும் விலங்குகளும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி உதவி செய்து வாழ்ந்து வந்தனர். மிகவும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அங்கே நிலவியது. ஒரு நாள் அந்த அமைதிக்கு பாதிப்பு ஏற்பட்டது. மின்மினி காட்டில் உள்ளவர்களை மிகவும் துக்கத்தில் ஆழ்த்திய சம்பவம் ஒன்று நடந்தது. அப்படி என்ன சம்பவம் நடந்ததுங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.